அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாளும் ஓர் நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் செல்வம் நிலையாமை பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு எனக்கு மிக்க மகிழ்ச்சியை அளிக்கின்றது. தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டே இருங்கள். முந்தைய பாடலில் வாழ்நாட்கள் கழிந்து கொண்டே செல்கிறது, அறச்செயல்களை செய்யுங்கள் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். தம் கையில் கிடைத்த பொருளை வைத்து பிற்காலத்தில் உதவும் என்று இறுக பற்றி கொள்ளாமல் தமக்கு தெரிந்தவர்களுக்கு கொடுத்து மகிழுங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி கொடுப்பதால் வெம்மையான பாழ் நரகில் விழ மாட்டார்களாம், சொர்க்கம் அடைவார்களாம். அப்படி கொடுக்காத பிறரோ அந்த வெம்மையான நரகத்தை அடைவார்களாம். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் ஐந்து. எஞ்ஞானும் ஒன்று தம் கையூற பெற்றக்கால் பின்னாவது என்று பிடித்திரா முன்னே கொடுத்தார் உயப்போவர் கோடில் தீக்கூற்றம் தொடுத்தாறு செல்லும் சுரம். இளமையில் அறம் செய்கின்றவர் புண்ணிய உலகம் புகுவார் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.